Chinna Marumagal new promo. ராஜாங்கத்துக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணியிருக்காங்க. ராஜாங்கத்தை நினச்சி குடும்பமே அந்த அளவுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சேது இருந்துட்டு, அப்பா ஏன்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் வெளியே போகாதீங்கன்னு சொன்னேன்லப்பா, அதே மீறி போயிருக்கீங்க, இப்போ உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சேப்பான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. சேது, தமிழ் செல்வி பண்ண விஷயத்தை என்னால் மறக்க முடியல யான்றாங்க. தமிழ் செல்வி மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சேன், ஆனால் வச்ச நம்பிக்கையை சுக்குநூறாக தமிழ் செல்வி உடைச்சிட்டாப்பா அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறாங்க. அப்பா அதை பற்றி பெருசாக யோசிக்காதீங்கப்பா, யோசிச்சு உங்களுக்கு ஏதாச்சும் ஆகிட போகுது, இந்த உசுறு இருந்தால் என்ன போனால் என்னன்றாங்க. எனக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்கியப்பா, அப்போ உனக்கு அந்த விஷயம் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ வலிச்சிருக்கும் அந்த விஷயம் அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ராஜாங்கம். இதெல்லாம் பார்க்கும்போது இந்த உசுறு ஏன் இருக்குன்னு தோணுது. எங்க அப்படியெல்லாம் அழாதீங்கன்றாங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சு நீங்கள் என்னங்க பண்ணுறது, அந்த தமிழ் செல்வி பண்ணதோடவா இதெல்லாம் ஒரு வழி அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் இருந்துட்டு படுபாவி எல்லாரும் இப்படி கஷ்டப்படுத்திட்டு இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டு போயிட்டாலே அவெல்லாம் நல்லா இருப்பாளா அப்படின்ட்டு சொல்லிட்டு அம்மாச்சி ஒரு பக்கம் ரொம்பவே கோவமா இருக்காங்க. தமிழ் செல்விக்கு ராஜாங்கத்துக்கு ஆக்சிடென்ட் ஆன விஷயம் தெரிய வந்து தமிழ் செல்வியோட குடும்பமே அந்த அளவுக்கு ஷாக் ஆகுறாங்க. தமிழ் இப்போ இந்த நேரத்தில் நம்ம போனோம்னா தேவையில்லாத பிரச்சனை ஆகும், அதுக்குன்னு மாமாக்கு இப்படி ஆயிருக்குன்னு தெரிஞ்சோம் எப்படிப்பா போகாத இருக்க முடியும், வேண்டாம் தமிழ் அப்படின்றாங்க. தமிழ் செல்வி அவங்களுடைய அப்பா அம்மா பேச்சை கேட்காம ராஜாங்கத்தை பார்க்க ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே என்ன பிரச்சனைகள் வரப்போது, எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.